அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பொங்கல்லாம் முடிஞ்சிடுச்சு. எல்லாரும் இன்றைக்கி ஊர்லேருந்து எல்லாம் ரிட்டர்ன் வந்திருப்பீங்க. எல்லாருக்குமே வேலை, எல்லாருமே ஒர்க்கு பார்க்க வேண்டிய ஒரு நாளாக போச்சு. இப்போது உங்களுக்கு இந்த மாதத்துலேயே நிறைய மாற்றங்கள், அதாவது சனி பெயர்ச்சியோட மாற்றம் இந்த மாத கடைசியில் தெரிய வரும். அது மூலிமா சில ராசிக்கு, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா துலாமுக்கும் ரிஷபத்துக்கும் அதிக பயன் பயனுள்ள இடமா இருக்குது மற்ற பத்து ராசிகளை கம்பேர் பண்ணும்போது. இப்போவே மற்ற ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களோட சுயஜாதகம் பார்த்து அதுக்குண்டான படி உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறது நல்லது. ஏன்னா தானாக எதுவும் மாறாது, நீங்களாக மாற்றினா தான் உண்டு. இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டோன்னா பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் ஐந்து முப்பது வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பஞ்சமி திதி இருக்குது. மக நட்சத்திரம் பகல் பன்னெண்டு நாற்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பூர நட்சத்திரம் இருக்குது. மரண யோகம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு நாற்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி விரதம், விநாயகர் வழிபாடு செய்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு ரெண்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் இருக்குது. மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஆறு முப்பது வரைக்கும் இருக்குது. நல்ல கௌரி நல்ல நேரம் காலையில் ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை இருக்குது. மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரைக்கும் இருக்குது. இப்போ ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து ஐம்பத்தி மூணு முதல் பன்னெண்டு பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மூணு பத்து முதல் நாலு முப்பத்தாறு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா எட்டு ஒன்று முதல் மா காலை ஒன்பது இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி மக நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் எல்லாமே நல்லது தான். திருமணம் செய்யலாம், பயிர் தொழில் செய்யலாம், வண்டி ஏற, ஆயுதம் பயில, இடம் தொடர்பான வழிபாடு செய்கிறது, கிணறு வெட்ட, தாலி செய்கிறதுக்கு, ம மந்திரம் பயன்படுத்த ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. இப்போ சதுர்த்தி திதியில் மந்திரத்தை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நச்ச ஆயுதம், தீ தொடர்பான வேலைகள், அதாவது சுபகாரிய நிகழ்ச்சிகள் செய்யாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். ஏன்னா சதுர்த்தி திதி பௌர்ணமிக்கு தேய்பிறையில் வர்றது அந்த அளவுக்கு சரியாக இல்லை. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு சாந்தம், ரிஷப ராசிக்கு ஜெயம், மிதுன ராசிக்கு சந்தோஷம், கடக ராசிக்கு அசதி, சிம்ம ராசிக்கு சிரமம், கன்னி ராசிக்கு ஊக்கம், துலாம் ராசிக்கு இன்பம், விருச்சிக ராசிக்கு நன்மை, தனுஷ் ராசிக்கு விரோதம், மகர ராசிக்கு நற்செயல், கும்ப ராசிக்கு பெருமை, மீன ராசிக்கு சந்தோஷம். ஆக மொத்தம் இன்னைக்கு எல்லா ராசிக்கும் ஓரளவுக்கு சுமாராகவே இருக்குது, இந்த சந்திராஷ்டமம் இல்லாத ஒரு ராசியை தவிர.
இப்போ மேஷ ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் வேலை பளு டென்ஷன் அதிகமாக இருக்கும். மூணு நாள் வேலையை சேர்த்து செய்கிற மாதிரி இருக்குது. உறவினர்களால் வீண் செலவுகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட பொறுமையும் நிதானமும் ரொம்ப அவசியமாக இருக்குது. எல்லா காரியங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் சிந்திச்சு பொறுமையாக நிதானமாக செஞ்சிங்கன்னா நல்ல பலனை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்த கடன் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த வேண்டியதாக இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கோவப்படாமல் ஆத்திரப்படாமல் அமைதியாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசு சமநிலையாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பொறுமையும் நம்பிக்கையும் இன்றைக்கி இருந்ததுன்னா நாள் முழுக்க நல்லா இருக்கும். வெற்றி கிடைக்கிறதுக்கு நம்பிக்கையோட வேலைகளை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு இன்றைக்கி அதிகமாக தான் இருக்குது. எந்த ஒரு கவனக்குறைவும் இல்லாமல் இன்றைக்கி உங்களோட வேலைகளை திறமையாக க செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறது நல்ல ஒரு பலனை தரும். அவசரப்படாதீங்க. பொறுமையாக உங்களோட வேலைகளை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கிற பதட்டம், குடும்பத்தில் இருக்க செலவு காரணமாக தொணக்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. சகஜமாக கேஷுவலாக அவங்க கூட பேசி பழகுனீங்கன்னா உறவில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனாலும் தேவையில்லாத செலவுகள் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, விரயம் பண்ணாமல் செலவு அதிகப்படுத்தாமல் செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத காரணத்தினால ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்குது. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லதாக இருக்கும். மேஷ ராசிக்கு கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து வரவு இருந்தாலும் தேவையில்லாத குடும்பத்தில் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உறவினர்களோட வருகையால் சுப நிகழ்ச்சிகளுக்கு உண்டான முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆனாலும் பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனம். வேலையில் பா பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு ஆதாயம் நல்லாவே இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத விதமாக இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி மனசு தெளிவில்லாததுனால தெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது. பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. இன்றைக்கி நாளை வந்து மகிழ்ச்சிகரமாக எதிர்பார்க்காதீங்க. நாளை எப்படி கொண்டு போகிறதுன்னு மட்டும் யோசிங்க. இன்றைக்கி நீங்கள் விரும்பிய கிடைக்கிற ஆசைப்படுறத அடையிறத சூழ்நிலைகள் இல்லை. வளைஞ்சு கொடுத்து போக வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போக வேண்டிய ஒரு நாளாக இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணிகள் இறக் இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓவர் ப்ரெஷர், டென்ஷன் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக தலையில் ஏற்றிக்காமல் ஒழுங்காக திட்டமிட்டு கரெக்டாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தேவையில்லாத தவறுகள் எதுவும் ஏற்படாமல் வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. தொணக்கிட்ட கோவத்தையோ இல்லை வந்து வெறுப்பையோ வெளிக்காட்டாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போனீங்கன்னா நாள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில பதட்டம் காரணமாக, சில வந்து அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பார்த்து பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி, முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் செய்யுங்க, ஓய்வு எடுக்கிறது நல்லது. முடிஞ்சால் சிகிச்சை தேவைப்பட்டால் சிகிச்சை எடுக்கிறதும் நல்லதாக இருக்குது. ரிஷபராசிக்கு கொஞ்சம் கவலைகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. கவனமாக கையாள வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து செய்திகள் சந்தோஷமான நாளாக இருக்குது. சில சுப செய்திகள், சுப காரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. குறிப்பாக கல்யாண பேச்சில் நல்ல ஒரு பலன் தெரியக்கூடிய நாளாக இருக்குது. பசங்க அன்போடு நடந்துக்குவாங்க. தொழில் விஷயமா அரசு வழி உதவிகள் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் வாங்குறது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கி உங்களோட முயற்சிகளில் எல்லாமே அசாதாரண வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறையவே இருக்கிறனால உங்களோட வெற்றி வந்து கண் முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்கள், நண்பர்களோட சந்தோஷம் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது உங்களோட செயல்திறனில் நல்லாவே வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு, தெளிவான சிந்தனைகள் எல்லாமே வேலையில் நல்ல பேர் எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வோ, இடமாற்றமோ, புதிய வாய்ப்போ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பாக ஜாலியாக இன்றைக்கி பேசி பழகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல புரிதல் இருக்குது. சந்தோஷமான இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. ஆனாலும் நல்ல ஒரு வரவு இருக்கிறனால செலவுகள் சந்தோஷமான செலவுகள்னால எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் ஜாலியாகவே நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய குறி ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்ககிட்ட இருக்கிற ச சிறந்த ஆற்றலும் உங்ககிட்ட இருக்கிற திடமான மனநிலையும் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருக்கும். இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு இனிமையாக தான் போகும். எதிர்காலத்துக்கு உண்டான திட்டத்துக்கு முடிவெடுக்கிறது இன்னி இன்னைக்கு நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்ககிட்ட ஒரு அசதியும் சோம்பலும் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
எல்லாரு கூடவும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைங்களை பார்த்து பேசுறது நல்லது. பசங்க படிப்பில் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. இன்னைக்கு குடும்பத்தோட வெளியூர் போயிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும். எதிர்காலத்திலையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அமைச்சிக்கிறது நல்லது. புதிய பொருட்கள் வாங்குற மாதிரி இருக்குது. அதனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவை பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட வந்து பொறுமையும் உறுதியும் நிறையவே இருக்கணும். உங்களோட அணுகுமுறை பார்த்தீங்கன்னா அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எல்லாத்தையும் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் வெற்றி கிடைக்கும். மனசை தளர விடாதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு கிடைக்காது. அதனால் உணர்ச்சி வசப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்படாதீங்க. உங்களோட வேலைகளை கரெக்டாக நீங்களே திட்டமிட்டு சுயமாக செய்கிறது நல்லது. அடுத்தவங்களை எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு துணைக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி சில விஷயங்களை செய்கிறதும், அவங்க கூட கொஞ்சம் நேரம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்குது. தேவையில்லாத செலவுகள்னால கவலை ஏற்படுற மாதிரி இருக்கும். கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்ககிட்ட சோம்பலும் மந்தமும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆற்றல் குறைவாக இருக்குது. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஓய்வாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். கடகராசிக்கு கொஞ்சம் கவலை தரக்கூடிய கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி க நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தனவரவு நல்லா இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் நிற நீங்கிற மாதிரி இருக்கும். கூடுதல் பொறுப்புகளுக்காக நேரம் செலவி செலவழிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்களில் காரியங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மனசில் குழப்பங்கள் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது. பெற்றோரோட அன்பையும் ஆதரவையும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தில் இருந்த உடல்நிலை வந்து நல்ல ஒரு சீராகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த இடமாற்றம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு கொடுத்த கடன் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. நல்ல பலன் கிடைக்கணும்னா திட்டமிட்டு உங்களோட வேலைகளை திறம்பட செய்கிறது நல்லது. யாரையும் எதிர்பார்க்காதீங்க. கவனமாக தவறுகள் எதுவும் செய்யாமல் உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பேசும்போது வார்த்தைகளில் கவனம். உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன குழப்பத்தை துணைக்கிட்ட காட்டாதீங்க. அதே மாதிரி எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லது. உறவில் பிணைப்பு வளப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. துணக்கூட இன்றைக்கி மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்பட்டால் அப்படியே அமைதியாக விட்டு கொடுத்துட்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு குறையிற மாதிரி இருக்கும். கவனமாக கொஞ்சம் பார்த்து செலவுகளை கண்காணித்து சேமிப்பை அதிகப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணத்தினால கண் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. கண்களை வருத்திக்காதீங்க. மனசை அமைதியாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி தேவையில்லாத பிரச்சனைகள், எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காத மனக்குழப்பம், வேதனைகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய செய்யறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு யோசித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா விளைவுகள் கொஞ்சம் நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பே பார்த்து பேசுறது நல்லது. வார்த்தைகளை யூஸ் பண்ணுற விதம் அடுத்தவங்கள பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி நண்பர்களோட தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களோட ஆரோக்கியத்துக்காக செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். தொ தொழிலை பொறுத்தளவுக்கு கூட்டாளிகளோட ஆலோசனை வந்து உங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வீட்டில் வேலை செய்கிற இடத்துல நண்பர்கள் எல்லாரையும் அனுசரித்து போடுறீங்கன்னா நல்ல சாதகமான பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஏமாற்றங்களும் தடைகளும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கரெக்டாக திறமையாக பணியாற்ற முடியாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட பேசும்போது வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. ஆர் கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட விருப்பமான விஷயங்களை செஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் இன்றைக்கி தேவையில்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் க ரொம்ப பதட்டமும் குழப்பமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. சில விஷயங்களை சூழ்நிலைக்கேற்ப கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு திறமைக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சந்தோஷமான சூழ்நிலைகள், சந்தோஷமான மனநிலை இன்றைக்கி உங்களுக்கு நிறையவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகிற மாதிரி இருக்கும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது.
இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. வியாபாரமும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உதவிகளும் உங்களுக்கு தேவைக்கேற்ற நேரத்தில் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். உங்ககிட்ட வந்து நல்ல உறுதியும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட வாழ்க்கையோட உச்சத்துக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு நாளாக இது அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். புதிய பொறுப்புகளும் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதை எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. எதுக்கும் யோசிக்காதீங்க. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இன்றைக்கி நாள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் நல்ல ஒரு நெருக்கம் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட பேச்சில் அது நல்லாவே வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு புரிதலும் நல்லுறவும் நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சந்தோஷமாக இனிமையாக இன்றைக்கி துணையோட நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது. வரவு நல்லா இருக்குது. சேமிப்பும் நல்லா இருக்கும். முதலீடு செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. நீண்ட கால திட்டமாக தீட்டி இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற திருப்தியும் சந்தோஷத்தையும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக இன்றைக்கி உங்களுக்கு அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு நாளாக இருக்குது. சில விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. உறவினர்கள் மூலிமா மகிழ்ச்சி தர செய்திகள், அதாவது சுபகாரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் கீழே வேலை செய்கிறவங்க பொறுப்போடு இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கரெக்டாக நாள் போகிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க அ அனுபவித்து மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட குழந்தைகளை பற்றி பெருமைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி எடுக்கிற முக்கிய முடிவுகள் நல்ல பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். வேலை செய்கிறத ஈஸியாக உணர்கிற மாதிரி இருக்கும். ஜாலியாக சந்தோஷமாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு செய்கிறனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட அன்பான தகுந்த தருணங்களை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. துணையோட விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நேரம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறனால ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா இருக்குது. புதிய முதலீடு செய்யறதுக்கு இன்றைக்கி நாளை நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும்.
சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆற்றலோடு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. கவலைப்பட வேண்டிய நாளாக இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு கிடையாது. சந்தோஷமாக அது நாள் போக்கில் போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார விஷயமா நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்கள் வழியில் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் சின்ன சின்ன தடங்கள் இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி தெய்வ வழிபாடு அதிகரிக்கிறதுக்கும் நல்ல ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சில விஷயங்கள் உங்களுக்கு எதிர்பாராத விதமாக நடக்கும். இன்றைக்கி ரெண்டுமே, அதாவது நல்லதும் கெட்டதும் கலந்தா மாதிரி தான் இருக்குது. அதனால் நாளை வந்து பொறுமையாகவும் சவால்களை சந்திக்க நல்ல ஒரு தெளிவும் உறுதியும் உங்ககிட்ட இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் இருக்கிற பதட்டம் காரணமாக கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் திறமையாக செய்ய வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு தவறுகள் எதுவும் செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரே வேலையை ஒன்றுக்கு ரெண்டு முறை செய்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட பேசும்போது ஜாலியாக மனசு விட்டு பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. கேஷுவலாக எடுத்துகிட்டு போங்க. எந்த ஒரு வார்த்தையும் பெருசாக எடுக்காதீங்க. சின்ன சின்ன விஷயத்த கூட சீரியஸாக எடுக்காதீங்க. அது உறவுக்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அவங்க வார்த்தையை பொறுமையாக சிந்திச்சு கேட்டு அவங்களுக்கு அதை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சு செலவுகள் இன்றைக்கி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. எதிர்காலத்துக்காக தே தேவைக்காக இன்றைக்கி வந்து பணத்தை சேமிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சத்தான உணவை சாப்பிட்றது நல்லது. மனசில் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சோர்வை நீக்கி சுறுசுறுப்பாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து தேவையில்லாத சிந்தனைகளை ஏகப்பட்டதை போட்டு மனசையும் குழப்பிக்கிட்டு புத்தியும் குழப்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்கள நம்பி எந்த ஒரு காரியத்தையும் செயலையும் வேலையும் கொடுக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா அவங்க செஞ்சுட்டு பழியை நீங்கள் சுமக்கிற மாதிரி ஆகிடும். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப அவசியமாக தேவை. உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லைன்ட்டு டென்ஷன் ஆகாதீங்க. லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா வெற்றி கிடைக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. தியானம் செய்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட வேண்டிய நாளாக இருக்குது. பொறுமை இன்றைக்கி உங்களுக்கு அவசியமாக தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான பணிகள் காரணமாக கொஞ்சம் சவாலான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. சோர்வாக இருக்கிற மாதிரி இருக்கும். மந்தமாக இல்லாமல் நாளை வந்து அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டம் இல்லாமல் சிந்திச்சு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்ககிட்ட வந்து குழப்பமும் இருக்குது. அதே நேரத்தில் வெறுப்பும் வே கோபமும் வீட்டில் காட்டுற மாதிரி இருக்குது. ஈகோ இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொணக்கூட இன்றைக்கி வந்து விவாதங்களோ வாக்குவாதங்களோ ஏற்படாமல் தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சாதகமாக இல்லை, வரவு கொஞ்சம் இருக்குது. ஆனாலும் ரொம்ப நாளாக நின்று இருந்த பணம் வரத்துக்கு தாமதமாகறனால எதிர்பார்த்து ஏமாறுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பண விஷயத்தில் இன்றைக்கி பெருசாக முடிவெடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், சரியான நேரத்தில் சாப்பிட்றது நல்லது. செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக பார்க்கறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு நாள், சாதகமான ஒரு நாள், குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட இலக்குகளை அடைய சிறந்த நாளாக இருக்கும். உங்களோட இலக்குகளை ஈஸியாக செஞ்சு கரெக்டாக சாதகமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அடிக்கடி பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக அமைகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி பெரியவங்களோட அனுபவம் உள்ளவங்களோட ஆலோசனைகளால் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களோட செயல்களில் நல்ல ஒரு மாற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷமும் கூட பிறந்தவங்களோட நல்ல ஒரு உறவும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் தெரியறதுக்கு நல்ல ஒரு சாதகமான நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாரி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டும் பேரும் கிடைக்கும். சிலருக்கு உற்சாகமாக உங்களோட வேலைகளை செய்கிற நாளாக அமையும். திட்டமிட்ட செயல்பாடு நல்ல ஒரு பலன் தரும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமைய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கருத்துக்களை மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சந்தோஷமான ந மனநிலை, இனிமையான தருணங்கள் இன்றைக்கி உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஜாலியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முடிஞ்சால் ஒன்றா வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நாள் இன்னமும் சந்தோஷமாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கு கூடுதலாக பணமோ இல்லை ஊக்கத்தொகையோ கிடைக்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். சேமிக்கிறதுக்கும் உகந்த ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு சுறுசுறுப்பும் ஆற்றலும் நிறையவே இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு இனிமையான நாளாக கும்பராசிக்கு அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பும் மனமகிழ்ச்சியும் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது. ஆனால் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இன்றைக்கி உங்களால் கொண்டு போக முடியும். வெளியூர் பயணம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணம் வாங்குறதுல, சுபகாரியங்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்கிறதுல ஆர்வம் அதிகமாகிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய நபர் அறிமுகம் ஏற்பட்டு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு உங்களோட லட்சியங்களை அடைய சாதகமான நாளாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு வேலைகளை செயல்களை செய்யும் போதும் எச்சரிக்கையோடவும் விவேகத்தோடவும் செய்கிறது ரொம்பவும் சாதகமான பலனை தரும். சூழ்நிலைக்கு ஏற்ப புத்திசாலித்தனமாக இன்றைக்கி நீங்கள் செயல்படுறது நல்ல பலன்கள் சாதகமாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு செயல்திறனை வளர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் இன்றைக்கி நாளை வந்து சாதகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பேரும் பாராட்டும் நிறையவே இருக்குது. புதிய வாய்ப்புகள் இன்றைக்கி நிறையவே இருக்குது. சந்தோஷமாக இனிமையாக இந்த நாளை கொண்டாடுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி மனசு விட்டு தெளிவாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் அந்யோன்யமும் தெரியும். இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. எதிர்காலத்துக்கோ பசங்களுக்கு உண்டான திட்டங்களில் முடிவெடுக்கிறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் அதாவது உங்களோட கடின உழைப்பு மூலிமா ஊக்கத்தொகையோ இல்லை சலுகையோ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான ஆற்றல் நிறையவே இருக்கும். அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. செலவுகளை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா போதும், அதிகமாக சேமிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற அமைதியான மனநிலை ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் மீன ராசிக்கு இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பாக சொல்லணும்னா இருக்கிற பன்னெண்டு ராசியில் ரெண்டே ராசி மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அனுபவிக்க போகிறதா இருக்குது. அதுக்கு உண்டான மாற்றங்கள் ஜனவரி கடைசியிலேருந்தே தெரியும். அதுவும் அந்த ராசிக்கு சுயஜாதகம் சரியில்லைன்னா, தசாபுக்தி சரியில்லைன்னா அந்த ஒரு பலனும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்றம் தெரிகிறதுக்கு உங்களோட சுயஜாதகத்தை பார்த்து அதை சரி பண்ணி கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி உங்களோட இந்த வருஷத்தை கொண்டு போனீங்கன்னா அது ரெண்டரை வருஷத்தோட பலனுக்கு சாதகமாக இருக்கும். சாதகமான ஏற் பலனை ஏற்படுத்திக்க உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்குன்னு எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் இருக்கிறது நல்லதில்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.